திருச்சி மாவட்டம் சஞ்சீவிபுரம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இது மாயனூர் அணை. கரூர் நாமக்கல் எல்லை அருகே உள்ள சஞ்சீவிபுரம், அதான் ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடம். அதை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
கிணறு ஆழம் எவ்வளோ சொன்னீங்க?
இதான் சஞ்சீவிபுரம் வந்தாச்சு.
90 அடி.
90 அடி. அதில் ஒரு
சேறு எப்படியும் ஒரு 4-5 அடி சேறு இருக்குங்க. மண் விழுறது அது.
20 அடி தண்ணியாவது இருக்குமா கீழே?
ஒரு 20 அடி தண்ணி இருக்குங்க.
பாறை ஃபுல்லாக இந்த மாதிரி பாறை தான்.
கொஞ்சம் கட்டுக்கல் வாங்கிட்டு வந்து போட்டிருப்பாங்க. கல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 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 டைப்பு, இந்த டைப் கல்.
இந்த இந்த மாதிரி கல் தான். இல்லைன்னா 90 அடி வரைக்கும் வெட்டியிருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
இது திருச்சி மாவட்டமா?
ஆமாம், திருச்சி மாவட்டம் சஞ்சீவிபுரங்க.
சஞ்சீவிபுரம்.
தலைமலைக்கு அடுத்து அடிவாரம். என்ன தலைமலையோட அடிவாரம்.
அதான தலைமலை?
ஆமாம், தலைமலைக்கு வந்து 2-3 வழி இருக்குதுங்க.
தலம். ம் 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 ஆமாம்.
ஒன்று வந்து அந்த பக்கம் பாப்பாப்பட்டி, ஒன்று வந்து இந்த சஞ்சீவிபுரம். அங்கே நேராக அந்த பச்சை அட்டகை தெரியுது இல்லைங்க, அதுதான் தலைமலையோட ஆஞ்சநேயர் கோயில் அடிவாரம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த பக்கம் வடவத்தூர்னு ஒரு கிராமம் இருக்குது, அந்த பக்கம் தான் வருவாங்க.
ம்
3 பாதை இருக்குது.
வேற ஒன்றும் கொஞ்சம் வேலை ஆரம்பிக்க போகிறோம்.
தண்ணி இங்கே வந்தால் தெரியுங்க சார்.
இங்கே வாங்க.
இல்லை
வாட்டர் லெவல் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் ஆ ஆ
இல்லாட்டி நீங்கள் கேமரா வாங்கிடுங்க,
அதான் சரி.
கேமரா கொடுங்க.
ஆ பரவாயில்ல.
இந்த பக்கம் எங்களுக்கு தண்ணி வசதி கொஞ்சம் கம்மினால அதுதான் பிரச்சனை.
அப்போ தாத்தா காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இதில் வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டே இருக்கும். இந்த மழை தண்ணி உரம் தண்ணி மாதிரி நம்ம குற்றாலம் தண்ணி மாதிரி போயிட்டே இருக்கனால சரி நம்மளுக்கு நல்ல ஏரியா இருக்குங்க கம்மு.
இந்த ஓட தண்ணி மலையிலேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்.
அவங்க காலத்துக்கு தண்ணி பிரச்சனையே இல்லாமல் ஓடிட்டு இருந்ததுங்க.
அவங்க டைமில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் பத்தாமல் எல்லாம் வச்சு
அவ்வளோ வசதி இருந்திருக்கு.
தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க, குறைவு கிடையாது. இப்போ வந்து எல்லாமே அங்கங்கே வந்து தேக்கிட்டாங்க நிலத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் இப்போ இது மாதிரி கரை கட்டி அதெல்லாம் ஃபுல்லாக அவங்கவுங்க நிலத்தை வந்து இது கட்டவும் மட்டும் கட்டவும் தண்ணி வர்றது குறைஞ்சி போச்சு.
ஒரு 10 வருஷம் லெவலில் சின்ன சின்னதாக தேக்கிட்டாங்க. அதில் தான் நம்மளுக்கு தண்ணி பிரச்சனையே வந்ததுங்க. அந்த நிலத்துல மழையில வந்து மழை பெய்யாத தண்ணி கூட வந்து இதுதான் டேங்க் இதில் ஸ்டோர் ஆகி திரும்ப அந்த பக்கம் போகணும். போகிறப்ப நம்மளுக்கு இந்த
பாறை அமைப்பு அருமையாக இருக்குங்க. இதில் ஏதோ ஒரு மினரல்ஸ் இருக்கும் போல் எனக்கு படுது. இங்கே ஏதாவது மைனிங் ஆக்டிவிட்டி வேறு இது இருக்கா?
இதெல்லாம் யாரும் இல்லைங்க.
இது பாறை வித்தியாசமாக தெரியுது எனக்கு.
மைனிங் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதான்
ஸோ கிழக்கு மேற்க பாறை அமைப்பு நீட்டாக இருக்குது. இதான் நீரோட்ட கொடி. வடக்க பார்த்து சரியுது. அதனால தான் இங்கே டீப்பர் ஃப்ராக்சர்ஸ் இருக்குது. மழையளவு ஓவர் ரீசார்ஜ் குறைவு, அதனால தான் இங்கே பிரச்சனை. Poor rainfall, poor recharge. அருமையான பாறை அமைப்பு.
அது தலைமலையா?
ஆமாம், தலைமலை.
திருச்சி மாவட்டத்தினுடைய எல்லைக்கு வந்திருக்கோம் இல்லை?
ஆமாம்
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கேன். இது வந்து சஞ்சீவிபுரம் தானே?
ஆமாம், கொஞ்சம்
சஞ்சீவிபுரம். இதுக்கு அடுத்து என்ன மாவட்டம்? கரூரா? நாமக்கல்லா?
நாமக்கல்.
இதுக்கப்புறம் நாமக்கல்.
நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் திருச்சி மாவட்டத்தினுடைய எல்லையில் இருக்கும்.
கொஞ்சம் வடக்கு மேற்கு போனால் நாமக்கல்லுங்க, தெற்கு இதாக மேற்காக போனால் வந்து கரூர்.
நாமக்கல், கரூர்.
ஜாயின் ஆகும்.
சரி, இப்போ வந்து இந்த ஏரியா பாறை அமைப்பு என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏறக்குறைய கிழக்கு மேற்கு ஒரு 10 டிகிரி மாறி கிடக்கு.
கிழக்கு மேற்கு ஸ்லாண்டிங்காக இருக்குது.
கரெக்டாக எக்ஸாக்டாக கிழக்கு மேற்கு இல்லை. பாறை உட்சரிவுங்கிறது வடக்க நோக்கி இருக்குது. அதனால தான் நீங்கள் எங்கே ரேண்டமாக போர் போட்டாலும் கீழே போய் பாறை வெடிப்பு இது பளவில் தண்ணி வந்துடும். ஆனால் துல்லியமாக எங்கே அதிகமாக தண்ணி இருக்குங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இவ்வளோ இடத்துல ஸ்கேன் பண்ணி இப்போ பார்க்கோம். 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 250 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 250 மீட்டருக்குள்ளே எங்கே நீர் வளம் அதிகமாக இருக்குங்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். இது ரெண்டாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் வடக்கிருந்து தெற்க நோக்கி ஆரம்பித்த முதல் ஸ்கேனில் பாயிண்ட் எதுவுமே அமையலை. இந்த வருஷம் மழை பெஞ்சுதா இல்லையா?
இந்த வருஷம் ஓரளவுக்கு தான், ஓரளவுக்கு தான்.
ஓரளவுக்கு. ஆவரேஜ் ஆனுவல் ரெயின்ஃபால் எவ்வளோன்னு தெரியுமா? ஒரு 800, 700, 600.
ஆனுவல் ரெயின்ஃபால் அந்த ரேஞ்சுக்கெலாம் போகாதுங்க.
ஆ
நம்மளதெல்லாம் போனால் மில்லியில் தாங்க 10, 12, 20 அந்த ரேஞ்சு தான் போவோம்.
ம். திருநெல்வேலியிலேருந்து கரூர் எல்லை வரைக்கும் மழை இருந்துச்சு, இங்கே இல்லாமல் இருந்துச்சு. இப்போது இங்கேயும் மழை வந்து விட்டது.
நல்லா வந்துடுவாங்க.
இந்த மௌனூர் சைடு போயிடுச்சு.
கரூர் இப்படி வேலூர் போயிடுச்சு.
அங்கிட்டு தென்னை மரம் அதிகமாக இருக்கு, இழுத்துட்டு போகுது. நம்ம பக்கம் வெறும் முள்ளை வச்சுட்டு என்ன பண்ண?
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவுமே இல்லை.
இந்த நாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 2 நாளும் மேட்ச் ஆகுது. ரெண்டாவது ஸ்கேன் நாலாவது ஸ்கேன் பாயிண்ட்டு மேட்ச் ஆகுது.
இது பார்த்தீங்கன்னா
சொல்லுங்கள், மொத்தம் எத்தனை ஏக்கர் எவ்வளோ போர் போட்டிருக்கீங்க சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மட்டும் 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் வருங்க சார்.
ம் ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயல்லேயே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 போருங்க அந்த ஒரே வயலில், இந்த வெங்காய காட்டில் மட்டும்.
ம் இந்த ஒரு வயலில் மட்டும். ம்
அதுக்கப்புறம் அந்த அங்கே இருக்க கிணத்துக்கு தெற்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு
ம்
அங்கிட்ட 3,
வெள்ளை ஹோஸ் நிற்கிது, அங்கே ஒரு 3 போருங்க.
ம் ம் மொத்தம் 7.
மொத்தம் 4 3 7 ஆச்சுங்க இந்த 2.5 ஏக்கருக்குள்ளேயே.
இங்கே மட்டும் 7, 2 ஏக்கரில் 7 போர். மற்ற போர் எல்லாம் சொல்லுங்கள்.
அங்கே வந்து 1 2, அங்கே ஒரு 3ங்க,
அதில் 1 2 3
ஆ 10 தாண்டுது,
4 4
4, அங்கிட்ட ஒரு 4 குழி
10 எண்ணிக்கையை தாண்டுது.
அங்கே ஒரு 4 போருங்க. ஆமாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கர் சரௌண்டிங்கில் அங்கே ஒரு 4 போர்.
இப்போ ம் ம் ம்
இந்த 2.5 ஏக்கரில் ஒரு 7, அங்கே ஒரு 1.5 ஏக்கரில் ஒரு 4, ப்ளஸ்ஸு கிணறு வேறு இருக்குங்க.
ம் ம் இருந்தது.
ஆமாம்,
கிணறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுலேயே
ஸோ இவ்வளோ போர் போட்டிருக்கீங்க, நீங்கள் சயின்டிஃபிக் முறையில் எதுவுமே பார்க்கல.
எதுவுமே பார்க்கல, சயின்டிஃபிக்காக எதுவுமே பார்க்கல.
இப்போ அவங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி நான் உங்களுக்கு பார்க்க வரதுக்கு முன்னாடி எத்தனை போர் போட்டிருந்தீங்க?
நம்ம 4 போட்டிருந்தோங்க.
4 போட்டிருந்தீங்க. இப்போ சயின்டிஃபிக் முறையில் நம்ம பார்த்து ஒரு பாயிண்ட்டு கொடுத்தேன், அந்த ஒரு பாயிண்ட்டும் போட்டிங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த தண்ணி வந்துட்டு. இப்போ உங்கள் ரெஃபரன்ஸில் தான் அவங்க வந்திருக்காங்க. உங்கள் மைத்துனரா?
தங்கச்சி தான்.
சரி சரி.
அத்தை எங்கள் அம்மா பிறந்தது இங்கே தான் பிறந்தது.
ஆமாம், ஏன்னா இவ்வளோ தைரியமாக இவ்வளோ தூரத்துக்கு யாரும் வர சொல்ல மாட்டாங்க. ஒரு யாராவது அனுபவப்பட்டு அந்த சயின்டிஃபிக் முறையில் வெற்றி பெற போய் தான் அந்த தைரியமாக வர சொல்லியிருக்கீங்க.
அந்த இதுலேயே நம்ம எங்கேயும் பார்க்க வேணாம், நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலான்ட்டு தாங்க.
ஆமாம்,
அப்புறம்
உங்களுக்கு மொத்தம் 4 ஸ்கேன் பண்ணணும். 4 5 பார்த்தோன்னா 5.
நம்மளது 5 பண்ணோம்.
நாலாவது ஸ்கேனில் உங்களுக்கு போர் போட்டிருக்கீங்க. கரெக்ட். இப்போ நல்லா ஞாபகம் வருது. ஒரு ஈரப்பதம் கூட இருந்துச்சு அதில், என்ன நல்ல ஞாபகம் வருது.
ஆமாம், ஓட்டும் போதே ஒரு இது புழுதியே வரல,
அதில் எந்த டஸ்டிங்கே கிடையாதுங்க.
ஆ
அப்படியே புழுதி
குழி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்துங்க மேலே இருந்தே.
மேலே இருந்தது ஈரம்தான். ம்
மேலேருந்து ஈரம்.
நான் பக்கத்தில் சோளத்தட்டு இருந்துச்சு, அந்த தட்டு மேலே ஒரு புழுதி இல்லை.
வண்டி நம்ம எதிர்பார்த்தாலும் வரல. 2 பேரும் நைட்டு கார் எடுக்கிறோம், எடுத்துகிட்டு போய் வண்டி
ம்
வண்டியை கையோட பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஸ்பாட்லேயே போய் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து விடியக்குள்ளே தண்ணி வந்துச்சு.
ம் சரி சரி. நிறைய தண்ணி வந்து எத்தனை வந்துச்சு?
தண்ணி மேலே வந்துருச்சுங்க.
ம் 80ல்.
தண்ணி 80ல் வந்து கரெக்டாக 80ல் ஃபுல்லாக நல்லா ஒரு இன்ச் தண்ணி வந்தது.
சரி. ம்
கீழே போக போக அப்படியே 300 சில்லரெல்லாம் நல்ல
கண்டினியூ ஆகிட்டு நல்லா தண்ணி 450 படிட்டு.
அது சயின்டிஃபிக் முறையோ அல்லது வேறு என்ன முறையோ வெற்றி பெறணுங்க.
ஆமாம்,
ஆமாம்மா,
என்ன தண்ணியை உருவாக்கணும், அவ்வளோதான்.
எதில் பார்த்தாலும் சரி நம்மளுக்கு தேவை
நம்மளால் சொன்ன மாதிரி தண்ணியை உருவாக்காத சேமிச்சு வைக்கிற மாதிரி.
ஆமாம்.
தண்ணியை தேடாத தண்ணியை உருவாக்குன்னு சொல்லுவாங்க நம்மள.
ம்.
தண்ணியை தேடாதப்பா, தண்ணியை உருவாக்கு.
தண்ணியை வந்து வானத்தில் தான் தேடணுமா, பூமிக்கு கீழே தேடக்கூடாதான்.
பூமியில் தேடக்கூடாது.
போதும்.
போதும்டா, அவர் கொடுத்துட்டியா?
போதும் எனக்கு போதும்.
நீ குடி.
நீ குடி, ஊற்றி குடி, குடி.
சரி, அப்படின்னா சார் கொஞ்சம் போதுமா சார்?
இந்த இது ரெண்டும் எடுத்துகிட்டு போ.
இதுவரை 5 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. இது 5வது ஸ்கேனில் 1.60 மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வருது. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் இல்லை, ஒன்றாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை, ரெண்டாவது ஸ்கேன்லேயும் நாலாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இந்த அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 5 ஸ்கேன் பார்த்து மொத்தம் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ரெண்டாவது ஸ்கேனும் நாலாவது ஸ்கேனும் ஒரே சரத்தில் வருது, ஒரே அலைன்மெண்ட்டில் வருது. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு இது தலைமலை, மேற்கு கிழக்காக தான் பாறை அமைப்பு இருக்குது. நீரோட்டமும் மேற்கு கிழக்கு தான்.
என்ன பண்ணுற இதை போய்
கம்பரசரே இப்போ வேலை இல்லை.
கம்ப்ரஸரெல்லாம் நிறுத்தி 4 வருஷம் ஆச்சு.
ம், இந்த இது நீ ஓட்டினா சரி.
இது 6வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த 40 மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த ஏற்கனவே இவங்க போர் போட்டிருக்காங்க. இது எத்தனை அடி ஆழம் தம்பி?
இது மாமா அப்படியே
இது எத்தனை அடி ஆழம்?
எத்தனை அடி ஆழம்?
900மா?
916.
916. மோட்ரு எதுவும் ஓடிச்சா?
ஆ, ஓடி.
கம்ப்ரஸர் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, மோட்டரில் இதுலேயும் ஒருத்தர் 500.
இப்போ ஓடிக்கிட்டு இருக்கா? பயன்பாட்டில் இருக்கா?
ஐயோ இல்லை, இப்போ 4 வருஷம் ஆச்சு ஓட்டி.
4 வருஷமாக பயன்பாட்டில் இல்லை. அது
இங்கே நான் ஓட்டினா 1020 கடைசி வரைக்கும் பவுடராகவே போச்சு.
இந்த காலத்துக்கார ஒரு வேன் மாட்டு, ஒரு ஆட்டு மாட்டுன்னு சொன்னார். அதான்
அதே தான் இதுக்கு டக்கு கண்டிப்பாக நிற்கணும்.
அதான்.
உங்கள் கேணியோட காலை
6வது ஸ்கேன் முடிஞ்சது. 6வது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து ஜஸ்ட்டு 80 மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த போர்வெல் வந்து ரொம்ப சுமார். போர்வெலோட ஒரு 3-4 மடங்கு பெட்டராக ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இது 7வது ஸ்கேனு. எத்தனை மீட்டர் வருது?
20.
இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேனிங்கும் இப்போ இது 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 வச்சு தான் கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்கு இல்லைங்க சார்?
ஆமாம், இது 7வது ஸ்கேனு. 27 மீட்டரோட நிப்பாட்டோம். காரணம் அந்த லெவல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் ஒரே லெவலில் 27 மீட்டரோட நிப்பாட்டியாச்சு. இது 7வது ஸ்கேன் நடக்கு. ஆழம் 250 மீட்டர் தான். இது வரைக்கும் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேனு, அதுக்கடுத்து 6வது ஸ்கேன் உள்ள பாயிண்ட்டு நமக்கு முக்கியம்.
ஆமாம்
நீங்கள் ஸ்கேன் எங்கெங்கே எத்தனாவது ஸ்கேன் பார்த்தங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஆமாம்.
இந்த ஏழாவது ஸ்கேனுங்கிறது இந்த ஆனியன், அதில் ஒரு போரு போட்டு சும்மா கிடக்கு.
இங்கே நல்லா
ரெண்டில் ஒன்று நல்லா வந்ததுங்க. மூணில் ஒன்று வச்சோம்.
ரெண்டும் நாலும் ஒரே இது மேட்ச் ஆச்சு.
ஆமாம், ஒரே ஒரே இதாக
ஆனாலும் அந்த ரெண்டில் 2 4ல் 2 தான் பெஸ்ட்டு.
ரெண்டு தான் பெஸ்ட்டு.
மூணாவதுல நம்ம அடையாளம் வைக்கல, நாலாவதுல ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், சின்ன பாயிண்ட் இருக்குது.
ஆமாம், நாலில் வந்து ஒரு சின்ன பாயிண்ட் ஒன்று வச்சோம். ஆமாம்,
4 2 ஒரே மேட்ச்.
அஞ்சாவதுலேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது.
அஞ்சில் ஒரு சின்னது வச்சோம், 1.5 மீட்ரு.
ஆமாம், ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு தான். ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஆறாவதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா
இப்போ ஃபஸ்ட்டு சாய்ஸு நான் ஆறாவது கொடுக்கவா ரெண்டாவது கொடுக்காத மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்கிறேன்.
அதை செக் பண்ணி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும்ல.
ஆமாம் ஆமாம்.
இதுதான்
இதை வெரி சேலோ அக்யூபர் 300 அடி தான்.
ஆமாம்,
300 அடிக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
சந்தோஷங்க. அவங்க ஏதோ 900 அடி ஓட்டி 1000 அடி ஓட்டுன்ட்டு
இருந்தால் தானே ஓட்டணும்.
என்ன அடி.
தேவைன்னா போட வேண்டியதான் தம்பி. 1000 அடிக்கு கீழேயும் தண்ணி இருக்குது, நல்லா இருக்குன்னா போட வேண்டியதுதான். அது மெயின்டைன் பண்ண முடியுமான்னு நம்ம முதலே முடிவு பண்ணிக்கணும்.
ஆமாம், அதை மெயின்டைன் பண்ண முடிய முடியாது.
இல்லைங்க, கன்ஃபார்மாக ஒரு ஓட்டுறப்பே
இப்போ நமக்கு நீங்கள் போட்டது மேலே இருந்தே தண்ணி வந்துட்டு
இல்லைங்க. அது 500 கீழே தான் போய் தண்ணியே போகும்.
இல்லை அதிக தண்ணி நமக்கு வந்தது
எங்கள் மாமா
நம்மளுக்கு வந்தது 370ல் வந்து நாலு
370. அதிகப்படியாக எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
550 அடி ஓடுது.
550 அடி போட்டு. நம்ம ரிப்போர்ட்டு படி எத்தனை அடியில் காமிச்சது இந்த ப்ளூ கலரு?
நம்ம ப்ளூ கலர் காமிச்சது 125 மீட்டரில் காமிச்சது.
125 மீட்டரா 150 மீட்டர்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்திருக்கு, மேட்ச் ஆகிருக்கு. அது ஏற்கனவே போர்வெல் போட்டு மூடியிருக்காங்க. அந்த வாவு தான் இப்போ காமிக்கி.
அந்த இடத்துல மாதிரி உங்களுக்கு பட்டை கிளப்பிடும்.
இந்த லைனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. வந்துடுங்க, அப்படி போயிருங்க. இது 8வது ஸ்கேன். வடக்கிருந்து தெற்க நோக்கி 8 ஸ்கேனில் இவங்க இடம் முழுமை பெறுது. இதோட முடிஞ்சிருது. இந்த ஸ்கேனோட இவங்களுடைய நிலத்தினுடைய தன்மை ஓரளவுக்கு 60% தெரிஞ்சிடும். அதுக்கடுத்து தேவையான இடங்களை மட்டும் நம்ம ஸ்கேன் பண்ணால் போதும். ஏன்னா தலைமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவா?
ஆமாம், தலைமலை.
இந்த 8வது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை.
போகலாமா மேலே?
இது 9வது ஸ்கேன். அதாவது இந்த 6வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், அது நல்லா இருக்குது. பார்த்த 8 ஸ்கேனுங்களில் 6வது ஸ்கேனும் 2வது ஸ்கேனும் தான் பாயிண்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த 6வது ஸ்கேனு அடையாளத்தை விட பாயிண்ட்டை விட பெட்டராக இருக்கான்னா அதுக்கு நேர மேற்க அதே சரத்தில் மேற்க இந்த 9வது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. 250 மீட்டர் ஆழத்துக்கு. இது 9வது ஸ்கேனில் 1460ங்கிறதுல அடையாளம் வச்சுருக்கோம். இந்த பாயிண்ட்டும் 6வது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டுமே ஒரே சரம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த ஏரியாவை பொறுத்தவரை பாயிண்ட் அமைஞ்சால் மேற்கே கிழக்க தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. இது 10வது ஸ்கேனு. அதாவது 2வது ஸ்கேனு 4வது ஸ்கேனு ஒரே அலைன்மெண்ட்டில் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதுக்கு நேராக மேற்கே அதை விட பெட்டராக இங்கே பாயிண்ட் அமைதான்னு இந்த 10வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு 4வது ஸ்கேன் சுமாராக இருக்குது, அதை விட பெட்டராக 2வது ஸ்கேன் இருக்குது. இந்த 10வது ஸ்கேனு அந்த 2வது ஸ்கேன் பாயிண்டோட பெட்டராக இருக்கான்னு இப்போ தெரிஞ்சிடும்.
அப்போதைக்கு தண்ணி
அளவுக்கு அதிகமாக பசிக்கு தானே சாப்பிட முடியும். சும்மா நேரம் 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 மாதிரி தள்ளி
ஆடு காஞ்சிருச்சுன்னா உடனே
இந்த 10வது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வரல, அதனால் இந்த 11வது ஸ்கேன் நடக்கு.
அடிச்சு எங்கே போகிறேன்? எங்கே போனாலும் சுற்றி சுற்றி ஆள் இருப்பாங்க.
இது எத்தனை மீட்டர் கடைசியாக இருக்குது?
48 புள்ளி 350 அடி ஆகும்.
அது எதனால் பண்ணால் வந்துட்டு ஒரு 3 அடி யூஸ் பண்ணி தோட்டமாக பாய மாட்டேன்.
11வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 2 4 அதனுடைய தொடர்ச்சி 11. இந்த 12வது ஸ்கேன் முடிவில் அந்த அடையாளம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1.75 ஒரு பாயிண்ட் வருது. இந்த பாயிண்ட் வந்து இதுக்கு நேராக கிழக்க 9வது ஸ்கேனு, அதுக்கு அடுத்து 6வது ஸ்கேன் எல்லாம் மேட்ச் ஆகுது கரெக்டாக. ஸோ இந்த ஏரியாவில் வந்து சரங்கிறது அப்படியே அப்ளை ஆகுது. எவ்வளோ தூரம் போனாலும் அந்த மேற்க கிழக்க அப்படியே கண்டினியூ ஆகுது.
இந்த கொத்திக்கு வேணாம்னா
அங்கே 2, 4, 11 ஸ்கேனு அப்படி மேட்ச் ஆகுது. கிழக்கு மேற்கு தான் இங்கே சரம். இவ்வளோ ஏரியாவில் வந்து ரெண்டே ரெண்டு சரம் தான் இருக்குது இந்த 10 ஏக்கர் இடத்துல. இது வரைக்கும் 12 ஸ்கேன் பார்த்ததில் 2 சரம் மட்டும் கிடக்கு. கீழே வச்சுருங்க.
இது
அது எருவு மாடு கிடா குட்டி முட்டுற மாதிரி ஒரு முட்டைனா ஒரு முட்டை ஆகிட்டான், மிஸ் ஆகிட்டான்.
அதே பண்ணலான்னு பறந்துட்டான்.
அப்புறம் மண்டையில் காட்டுறா ஒரு ஸ்கேனர்
இந்த 13வது ஸ்கேன் முடிவில் ஒரு சுமாரான பாயிண்ட்டு அந்த வீட்டு முனையில் அமைஞ்சிருக்கு. இந்த 14வது ஸ்கேன் முடிவில் 9.75 மீட்டர் தெற்கிருந்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு சுமாரான பாயிண்ட்டு.
வரல எங்கே சுற்றி தலைவர் அப்படின்ட்டுருவாங்களே. ஒரு நாள் லீவு, ஒரு நாள் லீவில் உன்னால் வீட்டில் இருக்க முடியல அப்படின்றாங்க.
15வது ஸ்கேன் முடிவில் எந்த பாயிண்ட்டும் அடையாளம் இல்லை. இது 16வது ஸ்கேன், கடைசி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஏன் பாய்க்கு
இந்த 16வது ஸ்கேன்லேயும் அடையாளம் எதுவும் வைக்கலை. இந்த பகுதி மிக மிக சுமாரான பகுதி, நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவான பகுதி. அதை ஸ்கேன் ரிப்போர்ட்டே சொல்லுது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை. நாலாவது ஸ்கேன், ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேர கிழக்கு வச்சதில் ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன் ஆரம்பத்தில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன் 300 அடிக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் இருக்குது. எல்லா ஸ்கேனில் பாயிண்ட் அடையாளம் இல்லை. ஏற்கனவே அவங்க போர் போட்ட இடம் தான் அது. எட்டாவது ஸ்கேன், ஏழாவது ஸ்கேனும் அடையாளம் இல்லை. இது ஒன்பதாவது ஸ்கேன், இதுதான் பெஸ்ட்டு சாய்ஸு. 10வது ஸ்கேன் அடையாளம் இல்லை. 11வது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஈரம் இருக்குது. 12வது ஸ்கேனில் ஒரு சுமாரான அடையாளம் இருக்குது. 13வது ஸ்கேனில் மிக மிக சுமாரான ஒரு அடையாளம். 14வது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் சுமாரான இடம் அடையாளம் இருக்குது.
15இல் எதுவும் அடையாளம் இல்லை. 16வது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. ஸோ நிலத்தடி நீர் வளம் வந்து மிகவும் குறைவு. கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு, அடையாளம் செய்த இடங்களில் உள்ள கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு. 9வது ஸ்கேன் மிக முக்கியம்.